வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் பொருநராற்றுப்படை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது போர்க்களம் பாடும் பொருணரை பற்றி கூறும் புறத்திணை நூலாகும். சோழன் பெருவளத்தானிடம் பரிசில் பெற்று திரும்பும் பொருணன் பரிசில் பெறாதவனுக்கு வழிகூறி அனுப்புவதாக அமைந்தது தான் பொருநராற்றுப்படை நூல். பா பாட்டுடை தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா கரிகால் பெருவளத்தான். இவரை வந்து திருமாவளவன் என்று சிறப்பிக்கப்படுகிறார். இதன் ஆசிரியர் வந்து முடத்தாம கண்ணியார். இந்த நூல் வந்து ஆசிரியப்பாவாலானது பாடான் திணை. வெண்ணி பறத்தலை வென்றவன் யாருன்னா கரிகால் பெருவளத்தான். ஆற்றுப்படை நூல்களிலே குறைந்த அடிகளை உடையது வந்து இந்த நூல் தான். மொத்தம் இருநூற்றி நாற்பத்தெட்டு அடிகளை உடையது. வேடம் தாங்கி நடிக்கும் கூத்தர்கள் பொருணர்கள் எனப்பட்டனர். மலை பாலையாழ் வருணனை பாடினியின் பத்தொன்பது உறுப்புகள் வருணனை, விரலி வருணனை, கரிகால் சோழனின் வீரம், விருந்து, காவிரியின் சிறப்பு பற்றி கூறப்பட்டுள்ளது. கரிகாலன் ஏழடி நடந்து சென்று வழியனுப்பியதை காலில் ஏழடி பின் சென்று என்னும் நூற்றி அறுபத்தி ஆறாவது பாடல் மூலம் நம்மளால் அறிந்து கொள்ள முடிகிறது. நன்றி.